வணக்கங்க. நான் தாங்க உங்களுடைய மாசி மீடியா பேசுகிறேன், திருப்பூர் மாசி மீடியா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட நெல்லை சங்கரண்ணாவும் ஷீலாக்காவை பற்றியும் தான் பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, மேரிமாவை தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. பாவம் அந்த அம்மாவோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஸோ இந்த பதிவு ஷீலாக்காவுக்காக வேண்டி தான். ஷீலாக்கா, நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது அந்த அம்மா போய் பாருங்கள். நீங்கள் நல்லா பாசம் வச்சுருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த அம்மா தான் உங்களை எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. தனியாக இருக்கிறாங்க, பாவம் விட்டுறாதீங்க, போய் பாருங்கள் அவங்கள. வாரத்தில் ஒரு முறையாவது போய் பாருங்கள், அவங்க மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. சரி, பரவாயில்ல, நீங்கள் வாழ வேண்டிய வீட்டுக்கு தான் போயிருக்கீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, வாரத்தில் ஒரு முறையாவது அந்த அம்மா போய் பாருங்கள், பாப்பா கொண்டு போய் காட்டுங்க. ஸோ எல்லாம் சந்தோஷமாக இருங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் மாசி மீடியா.